ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த நியூ இயர் உங்களுக்கு எல்லாம் எப்படி போச்சு? எனக்கு ரொம்பவே நல்லதா போச்சு. 2025ஆம் வருஷம் எப்படி போச்சு தெரியாம கடகடன்னு போன மாதிரி இருக்கு. அதே மாதிரிதான் 2026 வந்துருச்சு. நாள் கடகடன்னு போகுது. ஸோ இந்த ஜனவரி 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நான் வந்து என் பொண்ணு ஒரு எக்ஸாமுக்காக அருணை இன்ஜினியரிங் காலேஜ் கூட்டிட்டு வந்திருந்தேன். அது பக்கத்துலயே ஒரு பார்க் ஓபன் பண்ணியிருக்காங்க புதுசா திருவண்ணாமலையில அப்படின்னாங்க. சரி ஓகே, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பக்கத்துல இருக்க பார்க் தானே பார்த்துட்டு போலாம்னு சொல்லிட்டு என் பொண்ணு என் பையனையும் கொண்டு போய் அவங்க காலேஜ்ல நான் ட்ராப் பண்ணிட்டு இங்க வந்து இந்த பார்க்ல கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு உட்காந்து பாத்தீங்கன்னா பார்க் ரொம்பவே சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்க் பேர் வந்து மு க ஸ்டாலின் பார்க்குன்னு சொல்றாங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தனித்தனியா இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ற மாதிரி ரொம்பவே சூப்பரா இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சிருந்தாங்க. நானும் சும்மா ஒரு 2 இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஏறி அது ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா இந்த பார்க் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி புதுசா இந்த எக்ஸசைஸ் பண்ற இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சிருக்காங்க. இந்த ஃபெசிலிட்டி அதிகமா இருக்கு இந்த பார்க்ல. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த ஏரியை சுத்தியுமே நடப்பாதை மாதிரி வாக்கிங் போறதுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பிளேஸ ரொம்பவே சூப்பரா இருக்கு. குழந்தைங்க விளையாடுறதுக்கும் சரி, ஆண்கள் பெண்கள் 2 பேருக்கும் எக்ஸசைஸ் பண்றதுக்கும் தனித்தனியா இடம் ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க வந்து சிசிடிவி கேமராவும் ஃபுல்லா அந்த ரவுண்ட் ஃபுல்லா அந்த பார்க் ஃபுல்லுமே கேமரா செட் பண்ணிருக்காங்க. அதுவும் இல்லாம லேடிஸ் எக்ஸசைஸ் பண்ற இடத்துல பாத்தீங்கன்னா ஜென்ஸ் யாருன்னா வந்துட்டாங்கன்னா அங்க மைக்ல அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி கட்டம் போட்ட சட்டை, இந்த நீங்க வந்து இங்க வராதீங்க, ஜென்ஸ் இதுலதான் போய் எக்ஸசைஸ் பண்ணணும், லேடிஸ் சைட்ல வரக்கூடாது அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முன்னாடிலாம் வீட்டுல இருந்து பார்க்குக்கு வந்து எக்ஸசைஸ் பண்றது லேடிஸ் வந்து ரொம்ப கம்மியாவே இருக்கும். அதுவும் இந்த மாதிரி வில்லேஜ்ன்ற போது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே தன்னுடைய உடல் நலத்தை கவனிக்கணுன்ற ஆர்வத்திலையும் அக்கறையிலும் செயல்படுறாங்க. அதுவும் வில்லேஜ்ல வந்து முஸ்லீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க லேடிஸ் சைட்ல. குழந்தைங்களுக்கும் நிறைய விளையாடுறதுக்கான சறுக்கு மரம், ஊஞ்சல் இது மாதிரி நிறைய வச்சிருந்தாங்க. அதோட எக்ஸசைஸ் பண்றதுக்கு நிறைய லேடிஸும் ஜென்ஸும் அதுல பண்ணிட்டு இருந்தாங்க. நான் போகும்போது பாத்தீங்கன்னா அதுல நிறைய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, அங்க நான் பார்த்தேன், அவங்க வந்து சொன்னாங்க, இது இது நல்லா இருக்கு, இது பார்க்கு எக்ஸசைஸ் பண்றதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா என்னன்னா எங்களுக்கு ஒரு டிராபேக் என்னன்னா, ஆப்போசிட் ஆப்போசிட் சைட்ல லேடிஸும் ஜென்ஸும் இந்த எக்ஸசைஸ் பண்ற இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷையா இருக்கு. ஏன்னா அங்க வந்து சில இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் அப்படி லேடிஸ் படுத்துக்கிட்டு எழுந்து இது மாதிரி பண்ற மாதிரி எக்ஸசைஸ் பண்ற மாதிரிலாம் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. அங்க வந்து ஜென்ஸ் ஆப்போசிட்லயே இருக்கிறதுனால அங்க பண்றது கொஞ்சம் எங்களுக்கு ஷையா இருக்கு. அதுதான் நடுவுல ஒரு ஸ்கிரீன் மாதிரி போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் அவங்க. அதனாலதான் நான் அதை உங்களுக்கு பதிவு பண்றேன் அவங்களுடைய கருத்து.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பார்க் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த ஏரியை சுத்தியுமே வாக்கிங் போறதுக்கான டிஸ்டன்ஸ் உருவாக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. அங்கங்க போர்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருள் யூஸ் பண்ணக்கூடாது, தேவையில்லாம சில இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு போர்டு வச்சிருக்காங்க. சாப்பாடுலாம் உள்ள எடுத்துட்டு வந்து கொட்டக்கூடாதுன்ற ரூல்ஸ்லாம் போட்டு கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. அந்த ஏரிக்கு நடுவுல ஒரு கோயில் இருக்கு. அதுக்கு அந்த வாக்கிங் ஏரியால வந்து கீழே வந்தா டவுன்ல வந்து ஒரு கோயில் இருக்கு. அது அந்த ஊரை சேர்ந்த கோயிலா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதை அப்படியே இது கூட ஜாயின் பண்ணி கட்டியிருக்காங்க. அவங்க அந்த முஸ்லீம் ஃப்ரெண்டு சொன்ன சின்ன ட்ராபேக் மட்டும் தவிர மற்றபடி இந்த பார்க் ரொம்பவே சூப்பரா இருக்கு. எங்களுக்கு நான் லேடிஸ் தனியா பண்றாங்க, அப்பதான் நாங்க வந்து ஆர்வம் பண்றோம். ஏன்னா நடுவில் ஒரு ஸ்கிரீன் மட்டும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் அவங்க சொன்ன கருத்து தான் நான் இங்க சொல்றேன். ஸோ திருவண்ணாமலை பக்கத்துல நீங்க இந்த முகாஸ்டளின்பார்க் போயிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. பார்க்கலைன்னா உங்களுக்கு அங்க பக்கமா இருந்தா நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. சூப்பரா இருக்கு. டைமிங் வந்து காலையில வந்து 9ல இருந்து சாரி காலைல 5 ஓ கிளாக்ல இருந்து 9 ஓ கிளாக் வரைக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து 5 மணில இருந்து 9 மணி வரைக்கும் தான் டைம் எழுதி போட்டிருக்காங்க. நான் வந்து அங்கே ஒரு 8:30 போல வாக்கிங் போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, 9 மணிக்கு பார்க்க பூட்டிடுவாங்க, ஸோ தயவு செஞ்சு எல்லாம் வெளியில வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பார்க் பார்த்தீங்கன்னா 3 சைடுமே கேட் இருக்கு. ஃப்ரண்ட், பேக், சென்டர்ல. நமக்கு எந்த கேட் வழியா போக முடியுமோ போய் வசதியா போய்க்கலாம். இந்த திருவண்ணாமலை இருந்தீங்கன்னா நீங்க இந்த பார்க் பார்க்கலன்னா ஸோ போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.